சும்மா விளையாட்டாக ஆரம்பிச்சதுங்க. இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதானங்க நடக்கும். காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஈவினிங் ஆகியும் மழை நிற்கவே இல்லை. மழை நேரம்னாலே எல்லாருக்கும் ஏதாவது சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஏதாவது செய்யலான்னு சொல்லி மழையை பார்த்துட்டே யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருந்த கேரட்டையும் பீட்ரூட்டையும் எடுத்துகிட்டு பிள்ளைங்க அவங்க பாட்டுக்கு எடுத்து க்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு பக்கமாக இருந்து சீவிட்டே இருந்தாங்க. என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் வந்து carrot halwa செய்ய போகிறோம் அப்படின்னாங்க. கேரட் அல்வாக்கு எதுக்குடா பீட்ரூட் அப்படின்னு சொல்லி கேட்டால், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறோம், உங்களுக்கு என்ன அப்படின்ட்டாங்க. ஆளுக்கு ஆளுக்கு கேரட்டையும் பீட்ரூட்டையும் எடுத்து சீவியாச்சு. இதை பார்த்ததும் தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. சரி, இனி இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கிட்டேன். பால் பொடியை எடுத்து சேர்க்கவும் எனக்கு கொஞ்சம் தான் எனக்கு கொஞ்சம் தானே ரெண்டு பேரும் அடிபட்டு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டாங்க. சரி இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு ஒரு கப்பு பால் பொடி கூட அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீதி இருந்த அரை கப்பு பாலையும் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ரீட் பண்ணி வச்சுருந்த அந்த பீட்ரூட் கேரட் ரெண்டையுமே உள்ளே சேர்த்தாச்சு. பீட்ரூட்டோட தோலை கூட எடுக்காமல் சீவி வச்சுட்டாங்க. நான் இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் சேட்டைக்கார பிள்ளைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் எடக்கு மடக்கா வேலை செய்வாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் இந்த மாதிரி எடக்கு மடக்கு வேலை செஞ்சதுண்டா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிட்டு அடுப்பில் வச்சுட்டு விசில் வச்சா தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சு. குக்கரோட மூடியிலேருந்து எல்லாமே வெளியே வடிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நம்ம பால் பொடியெலாம் சேர்த்துருக்கோம், இப்படி வடிஞ்சால் ஆகாதே அப்படிங்கிறதுக்காக குக்கரோட மூடியை திறந்துட்டு கொஞ்ச நேரம் ஓப்பன் குக்கிங்லேயே வச்சு வேக வச்சுட்டேன். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே தண்ணி லைட்டாக வத்திடுச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் குக்கரை மூடிட்டு விசில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வேக வைக்கும்போது தண்ணி அதிகமாக வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் மூடியை திறந்துட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரை மூடிக்கோங்க. இப்போ 3 விசில் வச்சுட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்துருக்கேன். பாருங்கள், கேரட் பீட்ரூட் ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ மத்து இல்லைன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசியல் வச்சுட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பீட்ரூட் கேரட் ரெண்டையுமே நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மசிச்சு வச்சுருக்க கேரட் பீட்ரூட் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க கூடாது. சேர்த்துக்கிட்டு கரண்டி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வற்றி வரணும். வற்றி வர வரைக்கும் கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1-2 நிமிஷத்துலேயே தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துடுச்சு. தண்ணி வற்றினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கோங்க.
எனக்கு இந்த ஒரு கப்பு சீனியுமே இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட்லேயே பால் பவுடர் சேர்த்துருந்தேன். பால் பவுடர்லேயுமே கொஞ்சம் இனிப்பு இருக்கும். நீங்கள் பார்த்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்து கிண்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் தண்ணி விட்டு வரும். தண்ணி விட்டு வரும்போது மேலே தெறிக்கும். மேலே தெறிக்காமல் இருக்கிறதுக்காக மூடியை இந்த மாதிரி பாதிக்கு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு இடையிடையாக மூடியை எடுத்து கிண்டி விடுங்க. இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வற்றி வர வரைக்கும் இடையிடையாக கிண்டி விட்டு இதை வேக வைங்க. இடையிடையாக கிண்டி விட்டுட்டு இருங்க. அப்போ தான் இது அடி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி வத்திடுச்சுன்னா மேலே தெறிக்காது. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி திறந்து வச்சு கிண்டி விடலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா இதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே முழுமையாக வற்றிட்டு கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் இந்த மாதிரி கிண்டி எடுக்கணும். எல்லார் வீட்லேயுமே ஸ்வீட்டுக்கு வந்துட்டு முந்திரி பருப்பை தான் வறுத்து சேர்த்துப்பாங்க. நான் வந்து பிளான் எதுவுமே பண்ணாததுனால என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை. கொஞ்சமாக நிலக்கடலை இருந்துச்சு, வறுத்த நிலக்கடலை. அதை லைட்டாக தோலை எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டை செய்ய முடிக்கிற வரைக்கும் மழை நிற்கவே இல்லை. பாருங்கள், இப்போ இருட்டவும் ஆரம்பிச்சிடுச்சு. இருட்டினதுக்கு அப்புறமும் மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஸ்வீட் வந்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றிட்டு கடாயில் ஒட்டாமல் கொஞ்சம் உருண்டு திரண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதாங்க, ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கரண்டியால் இந்த மாதிரி கோடு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு நிற்கணும், ஒன்று சேர நிற்கக்கூடாது. இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். இந்த கலரை பார்க்கும்போதே அவ்வளோ டெம்டிங்காக இருந்து செய்கிறதுக்கு முன்னாடியே நாக்கு நம நமனுச்சு. பாருங்கள், அதை கிண்ணியில் எடுத்து வைக்கும்போது அதோட கலரை பாருங்கள், அவ்வளோ அழகாக அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக அடிப்பொலியாக இருந்துச்சு. இது carrot halwa தான். ஆனால் எல்லாரும் கேரட் ஹல்வாக்கு பால் சேர்த்து செய்வாங்க. நான் பால் பொடி சேர்த்து செஞ்சுருந்தேன். பால் பொடி சேர்த்து செஞ்சுருந்ததுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக கொஞ்சம் palkova டேஸ்ட்டும் மிக்சிங்கில் இருந்துச்சு. டேஸ்ட் அடிப்பொலியாக இருந்துச்சு. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் carrot halwa try பண்ணியிருக்கேன். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, நம்ம மட்டும் டேஸ்ட் பார்த்தா போதுமா, பிள்ளைங்க தானே ஆசைப்பட்டாங்க, அவங்களையும் டேஸ்ட் பார்க்க கூப்பிட்றோன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு எடுத்து டேஸ்ட் பார்க்க சொன்னேன். நல்லா சூடாக இருந்துச்சு. ஆனாலும் பிள்ளைங்க விடலை. எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பர்னு சொன்னாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சும்மா ஏதோ விளையாட்டாக பண்ணதான் இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ரெசிபியை வீட்டில் எல்லோருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.